அதிமுகவை வீழ்த்த திமுக சார்பில் போட்டியிடும் ops! சூடு பறக்கப் போகும் 2026 தேர்தல்! அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவில் இருந்து விலகியவருமான ஓ. பன்னீர்செல்வம் தொகுதியான போடிநாயக்கனூரில் அதிமுக சார்பாக போட்டியிட ops தரப்பால் வளர்த்துவிடப்பட்டவர்கள் தீவிரமாக இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. போடி சட்டமன்ற தொகுதி என்னதான் ops தொடர் வெற்றிகளை பெற்றிருந்தாலும் இரட்டை இலையின் செல்வாக்கு அதிகம் என்பதால் ops ஆதரவாளர்களாக இருந்தவர்களும் கூட எடப்பாடி பழனிசாமியிடம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா இருந்தபோது தென் மாவட்டங்கள் அதிமுகவின் கோட்டையாகத்தான் இருந்து வந்தது. எந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு தனி செல்வாக்கு இருந்தது. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் தென் மாவட்டங்களில் அதிமுக தனது பிடியை தளர்த்திவிட்டது. இதனை பயன்படுத்தி திமுக தீவிரமாகவே பணியாற்றி வருகிறதாம். ஆனால் முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் தொடர்ச்சியாக போடி சட்டமன்ற தொகுதியில் எம். எல். ஏ.வாக இருந்து வருகிறார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு தொடர்ச்சியாக வென்ற ops இம்முறை போடி தொகுதியில் போட்டியிடுவாரா என்ற கேள்விகளும் எழுந்து வருகிறது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் கட்சியை கைப்பற்றுவதிலேயே ops தீவிரமாக இருக்கிறார். அதேபோல பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வந்தாலும் தற்போது என். டி. ஏ. கூட்டணியில் இருந்து வெளியேறி இருக்கிறார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் போடி தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட ops ஆதரவாளர்களாக இருந்த பலரும் காய்களை நகர்த்தி வருகின்றனர். அதில் பலரும் ops தரப்பால் வளர்த்துவிடப்பட்டவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தேனி மாவட்ட அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு வணக்கம் வைத்த பலரும் இன்று அவரை எதிர்க்க தயாராகி வருகின்றனர். 2024 லோக்சபா தேர்தலில் அதிமுக சார்பாக தேனி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த நாராயணசாமி போடி தொகுதியில் களமிறங்க ஆர்வம் காட்டி வருகிறாராம். அதேபோல முன்னாள் எம். பி. பார்த்திபன், முன்னாள் எம். எல். ஏ. லட்சுமணன், போடி நகரச் செயலாளர் புருஷோத்தமன் தயாராகி வருகின்றனர். இவைகள் இப்படியிருக்க ops எந்த கவலையும் இல்லாமல் இருந்து வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலின் போதே தேனியில் போட்டியிடாமல் முக்குலத்தோர் சமூக வாக்குகள் அதிகம் இருந்த ராமநாதபுரம் தொகுதியில் தான் ops போட்டியிட்டார். இதனால் சட்டசபை தேர்தலின் போதும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல தனது மகன் ரவீந்திரநாத் குமாரை போடி தொகுதியில் போட்டியிட வைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் இவர் ஏற்கனவே ops கோட்டையான போடி சட்டமன்ற தொகுதியில் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக திமுக சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் ops போட்டியிட முடிவெடுத்துள்ளதாக ஒரு சில தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதுகுறித்து மீண்டும் ஸ்டாலினை சந்தித்து அதிகாரப்பூர்வ தகவல்களை ops வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவலானது அதிமுக தலைமையான எடப்பாடி பழனிசாமிக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.